துணிவு படத்தின் வெற்றியை தொடர்ந்து அஜித்குமார் நடிப்பில் அடுத்து வெளியாக இருக்கும் படம் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி இயக்கி வரும் இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக திரிஷா நடித்திருக்கிறார். மேலும் வில்லன்களாக அர்ஜுன், ஆரவ் இருவரும் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தின் பெரும்பகுதி படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடந்துள்ளது. இன்னும் ஒரு பாடலும் ஒரு வசன காட்சியும் மட்டுமே படமாக எடுக்க வேண்டியுள்ளது. லைகா நிறுவனம் தயாரித்த சில படங்களின் தோல்விகளால் அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பில் தாமதம் உருவானது. இதனால் அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். அந்த படத்தின் பெரும்பகுதி படப்பிடிப்பு முடிவடைந்துள்ளதால் அந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் என்று தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தை ஜனவரி மாதத்திற்குள் வெளியிடவில்லை என்றால் நாங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப தர வேண்டும் என்று நெட்பிளிக்ஸ் நிறுவனம் லைகா நிறுவனத்திற்கு நெருக்கடி கொடுத்தது. இந்த தகவல் அஜித்துக்கு சென்றது. முதலில் விடாமுயற்சி வெளியாகட்டும் என்று கூறியிருக்கிறார். அதனால் இப்போது பொங்கலுக்கு விடாமுயற்சி வருவதாக அறிவித்து டீசரையும் வெளியிட்டது லைகா நிறுவனம். அஜித்துக்கு பேசியபடி சம்பளத்தை கொடுத்து அதற்கான GSTயையும் கட்டிய லைகா நிறுவனம் இப்போது மீதமுள்ள படப்பிடிப்புக்கு வர வேண்டும் என்று அஜித்துக்கு தகவல் அனுப்பியது. கார் பந்தயத்தில் பிஸியாக இருக்கும் அஜித்குமார் வருகிற 14ஆம் தேதி முதல் படப்பிடிப்புக்கு வருவதாக தெரிவித்திருக்கிறார். இதனால் படப்பிடிப்புக்கு தாய்லாந்தில் லொகேஷன் பார்த்து அங்கு படப்பிடிப்பு நடத்த படக்குழு திட்டமிட்டிருக்கிறது. வருகிற 14ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை தாய்லாந்தில் படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. பிறகு அஜித் இல்லாமல் பேட்ச் ஒர்க்கின் படப்பிடிப்பு ஒரு நாள் மட்டும் சென்னையில் நடத்த இயக்குனர் மகிழ் திருமேனி திட்டமிட்டிருக்கிறார். அதோடு விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைகிறது. சென்னையில் விடாமுயற்சி படத்தின் பெரும்பகுதி டப்பிங் வேலைகளை முடித்த இயக்குனர் மகிழ் திருமேனி அஜர்பைஜான் நாட்டில் நடித்த அங்குள்ள நடிகர்களின் குரல் பதிவினை செய்து முடிக்க தனது உதவியாளருடன் அஜர்பைஜான் நாட்டிற்கு பறந்திருக்கிறார். அங்கு அவர்கள் டப்பிங் பேசி முடித்த பிறகு அஜித்தும் அங்கு சென்று டப்பிங் பேச இருக்கிறார். தற்போது துபாய் நாட்டில் இருக்கும் அஜித் அப்படியே அஜர்பைஜான் நாட்டிற்கு சென்று டப்பிங் பேசி கொடுத்துவிட்டு அப்படியே இயக்குனருடன் தாய்லாந்து செல்ல இருக்கிறார். அங்கு 14ஆம் தேதி முதல் படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறார். ஆக பொங்கலுக்கு விடாமுயற்சி வெளியாவதற்கு பரபரப்பாக பல இடங்களில் வேலைகள் வேகமாக நடந்து வருகின்றன. பொங்கலுக்கு அஜித் ரசிகர்களுக்கு சரியான விருந்து காத்திருக்கிறது. என்ன நேயர்களே, விடாமுயற்சி படத்தின் அப்டேட்டை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.